உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கேப்டன் ராஜுலு சேனல் வருக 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 வருக. என் உடன்பிறப்புகளே, என் சொந்தங்களே, அனைவரும் வருக வருக. இன்றைய நேரலை போட நேரமாகிவிட்டது, வருத்தப்படாதீங்க. ஏன்னா அப்பா ரொம்ப பிஸி மகளே. நான் ரொம்ப எனக்கு பிஸி வேலை. நான் வந்து ஒரு கடையில், ஹோல்சேல் கடையில் கணக்கு பிள்ளை வேலை பார்க்குறேன். அதனால் வீட்டுக்கு வருவது நேரம் ஆகிவிட்டது. அதுக்குள்ளே நம்ம உறவுகளுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது ஆகிவிட்டது. அதனால் நேரலை நே லேட்டாக வந்து விட்டேன். வருத்தப்படாதீங்க உறவுகளே, சரிங்களா? வாங்க பேசலாம் வாங்க. என் சொந்தங்களே, என் அன்பு உறவுகளே வாங்க. முதலில் வந்திருப்பது, முதலில் போட்டது மிக மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் மகனே மகளே. தெரியவில்லை யார் என்று நீங்கள் கமெண்ட் பண்ணால் எனக்கு தெரியும். மாருதிரை வாங்க வாங்க மாருதிரை. அன்பும் பாசமுள்ள தம்பி மாருதிரை, அண்ணாச்சி நேரலைக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். மாருதி என்ன சாப்பிட்டீங்க? மாருதிரை என்ன சாப்பிட்டீங்க? என்னுடைய அண்ணாச்சி லைவ் எப்போ போடுவாங்க போடுவாங்கன்னு என் மாருதி காத்து கொண்டே இருந்தாங்க. அப்படிதான் மாருதிரை மாதிரி அப்படி தானே? ரொம்ப சந்தோஷம் தம்பி. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்டா மாருதிரை, நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? மாருதி தம்பி, பாசமுள்ள தம்பி, என் பாசமுள்ள தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அண்ணாச்சி சாப்பிட்டேன், சிக்கன் ரைஸ் தான் இன்னைக்கு. உப்புமாவா? சரிப்பா. அம்மாவும் சிக்கன் ரைஸ் தான் சாப்பிட்டாங்க, நானும் சிக்கன் ரைஸ் தான் சாப்பிட்டேன். நீ லேட் ஆகிடுது, கடையிலேருந்து வரத்துக்கு லேட் ஆகிடுது பண்ணிக்கு. சாப்பிட்டேன் சாப்பிட்டாங்க. நீ உப்புமா சாப்பிட்டியா? உப்புமா ரொம்ப உனக்கு பிடிக்காதே மாருதிர, உனக்கு உப்புமா பிடிக்காதே, எப்படி சாப்பிட்ட? உறவுகளே எட்டு எட்டு பார்க்காதீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய தம்பி மாருதி இருக்கிறாங்க, தம்பிகிட்ட பேசுங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் மாருதிர, கண்டிப்பாக நீ தான் முதல்லைக்கு தான், முதல் ஆள் தான். நம்ம நேரலைக்கு நீ தான் ஃபஸ்ட்டு வருஷம் வந்திருக்கிற. ரொம்ப சந்தோஷம் தம்பி. வாங்க உறவுகளே, அனைவரும் வாங்க வாங்க. இந்த கேப்டன் ராஜு சேனல் விழுப்புரத்திலிருந்து பேசுகிறேன் நான். என்னுடைய கேப்டன் ராஜு சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வருக வருக வருக. அனைவரும் வாங்க, டபுள் டச் பண்ணுங்க. எல்லோரும் வாங்க பேசலாம் சொல்கிறேன். மாருதி தம்பி வாங்க, ஒரு வாங்க. பத்து பேர் இருக்கிறீங்க, ஆளு ஒரு டக்கு டக்கு டக்குன்னு ஒன்றும் செய்யவேணாம். லைக்கு தேட போக தே எங்கேயும் தேவை தேவையில்ல. லைக் போட எங்கேயும் போக தேவையில்ல. என் மூஞ்சில ரெண்டு இப்படி தட்டு தட்டு தட்டுங்க.
ரெண்டு தட்டு தட்டினா போதும். என் கண்ணால் தட்டுங்க டக்கு டக்குன்னு. உறவுகளே, லைக்கப்பட அங்கே தேடவில்லை, தேட தேவையில்லை. என்னை கண்ணாடியை பார்த்து ஒரு தட்டுங்க பார்ப்போம். ஐயா ஓட்டுங்களா? உறவுகளே, என் பாசமுள்ள உறவுகளே, எங்கே கிளம்பிட்டீங்க எல்லாரும்? பன்னெண்டு பேரும் தான் மாறுதுடா, எட்டு பேர் தான் காமிக்குதுடா. வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். முருகன் மகே மகளே, முருகன் மகளே, அப்பா வணக்கம். வாங்க வாங்க. மேகலா, சாரி சாரி மேகலா மகளே, வாருங்கள் வாருங்கள் மகளே. அப்பா நேருக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி மகளே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மகளே. சாப்பிட்டியாம்மா மேகலா? மேகலா மகளே, அப்பாவுடைய நேரலைக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அப்பா சாப்பிட்டேன், சிக்கன் ரைஸ் சாப்பாடு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ரொம்ப சந்தோஷமா. அப்பாவுடைய நிலைக்கு வந்து மிக மகிழ்ச்சி மகளே. முருகன் மேகலா, ரொம்ப சந்தோஷமா. சாப்பிட்டியாம்மா? என்ன சாப்பிட்டீங்க? என்னோடய மாருதி தம்பி உப்புமா சாப்பிட்டாங்களாம். அப்படியா மகளே, உப்புமாவா? என் மாருதி தம்பியும் உப்புமா சாப்பிட்டான், நீ உப்புமாவா? அப்படியா மகளே, ரொம்ப சந்தோஷம் மகளே. எது இருந்தாலும் வயிற்று ரொம்ப சரிதான். வயிற்று பசிக்காக எது கிடைத்தாலும் சாப்பிட வேண்டியதுதான். நான் கூட எங்கள் வீட்டில் என் மனைவிட்ட அது வேணும் இது வேணும் கேட்க மாட்டேன். ஏய் என்னடி இது சாப்பாடு போடுறியே. அஜித்து ஹலோ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்பா. அஜித்து நான் சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்களா? ஓகேப்பா ஓகேப்பா, சரிம்மா, ரொம்ப சந்தோஷமாகலே. அனைவரும் வாருங்கள் வாருங்கள். நம்மளை நேரில் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய ஷார்ட்ஸ் பாருங்கள், என் ஷார்ட்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, அப்புறம் ரொம்ப சந்தோஷமாகலே. மரியா, அஜித் மரியாவா? ரொம்ப சந்தோஷமா. ஓகேப்பா, என்னுடைய அப்பான்னு கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமாகலே. செந்தில்குமார் மாமா, செந்தில்குமார் ஏகே மாமா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நீங்கள் மாமான்னு கூப்பிட்டீங்க, எனக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குமா? மருமகனே நீங்கள் மாமான்னு கூப்பிட்டீங்க, எப்படி கூப்பிட்டீங்க? செந்தில்குமார் கல்யாணம் ஆயிடுச்சு கேட்குறீங்க, பொண்ணு இருக்கா? ஐயா வணக்கம், ஐயா வணக்கம், வாங்க வாங்க. காந்தி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டு பண்ணுறீங்க? அன்புறவுகளே, காந்தி நான் சாப்பிட சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமா? சந்தோஷமாப்பா காந்தி, சந்தோஷம்பா காந்தி. உங்கள் டைலாக் கண்டிப்பாக காந்தி. காந்தி என்னோட டைலாக் அதுதான். அருமை அருமை காந்தி. வருக வருக என் பாசமுள்ள காந்தி தம்பி, வருக வருக. என்னோட நேரலைக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் காந்தி, ரொம்ப சந்தோஷம்பா. என்னுடைய டைலாக் நீங்கள் போட்டுக்கிறீங்க, மிக மகிழ்ச்சி. அப்படிதாம்மா நான் பேசுவேன். மருமகன் நீ சாப்பிட்டேன்பா. அனிஷா வாங்க வாங்க. அனிஷா மகளே வருக வருக. அப்பா நேரைக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி அனிஷா. ஓகே, அப்பா வணக்கம் சொல்கிறார். ரியாஸ் தம்பி வருக வருக. ரியாஸ் தம்பி மகனே வருக வருக. அப்பா நேரில் வந்து மிக்க மகிழ்ச்சி மகனே. உப்பா உப்புமா தான் உப்புமா உப்புமா நான் தான் பண்ணணுமா? நீ தான் பண்ணியா? மருதுர உப்புமா நீ செஞ்சியா? ரியாஸ் லைக் சொல்கிறாங்க. ரியாஸ் ரொம்ப சந்தோஷம் மகனே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மகனே. என்ன நேரலைக்கு வந்தீங்க, மிக மகிழ்ச்சி மகனே. ரியாஸ் மகனே என்ன சாப்பிட்டீங்க? ரியாஸு என்னப்பா சாப்பிட்ட? நம்முடைய மாருதி இருக்கிறாங்க கேளு. உப்பு கம்மியாக போட்டுட்டேன், எப்படி இருந்துச்சு? ரொம்ப கம்மியாக போட்டியா? பரவாயில்லப்பா, எப்படி தான் சாப்பிட்டு அண்ணாச்சி. மாருதிர நீ உப்பு கம்மியாக போட்டாலும் சரி, உப்பு அதிகமாக போட்டாலும் சரி சாப்பிடுவேன். மாமா அத்தை எங்க? அத்தை தூங்குறாங்கப்பா. மருமகனே அத்தை தூங்குறாங்க. மருமகன் என்ன சாப்பிட்டீங்க? மருமகனே என்ன சாப்பிட்டீங்க? வாங்க உறவுகளே அனைவரும் வாங்க வாங்க. ரியாஸு மகனே என்ன சாப்பிட்டீங்க? செந்தில்குமார் அத்தை வந்து சாப்பிட்டாங்க, செல்லுன்னு இருக்கிறாங்க செந்தில்குமார்.
சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன்ப்பா. அப்படியா மகனே? ரியாசு, அப்பாவும் இன்னைக்கு சாப்பாடு அதுதான். இன்னைக்கு சிக்கன் சிக்கன் ரைஸ் தான். மாமா அத்தை எங்க? அத்தை ஹாலில் டிவி பார்க்குறாங்கப்பா. செந்தில்குமார். அனுஷா லைக் போட்டிங்க. அனுஷா நேரில் வந்து மிக்க மகிழ்ச்சி சொன்னேன், கமெண்ட் பண்ணல. மாமா எந்த ஊர்? செந்தில்குமார் நீங்கள் என்ன ஊருங்க? செந்தில்குமார் நீங்கள் என்ன ஊர்? நான் வந்து விழுப்புரம்பா. செந்தில்குமார், ஏன்னா இந்த நேரில் வந்துருக்கிறீங்க, நான் தான் சொல்லணும் முதல்ல. செந்தில்குமார் மருமகனே, மாமா வந்து விழுப்புரம். மருமகன் என்ன ஊர்? மருமகனே என்ன ஊர் தெரிந்து கொள்ளாமா? தண்ணி ரொம்ப ஊற்றிட்டேன், தண்ணியில் மிதங்குது உப்புமா. நான் இன்று தான் பண்ண போக போக சரியாயிடும். சரிப்பா. மதுரை தண்ணி நிறையா இருந்தால் உப்புமா கொஞ்சம் குழவல குழவலன்னு இருக்கும். உப்பிப்பா ஹிந்திக்காரன் வந்திருக்கிறீங்க, என்ன நிலைக்கு வந்திருக்கீங்க ஹிந்தி நண்பரே, நீங்கள் என்ன ஒரு உப்புமா ஹிந்தியில் போட்டுக்கிறீங்க? எனக்கு ஹிந்தி தெரியாதுப்பா. ஹிந்தி உறவே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கானா ஹாயா நே தும் கானா ஹாயா கை பாட்டி. ஏய் அம்மா தூங்குறாங்கடா. அம்மா ஊருக்கு போயிட்டாங்களா? இப்போ போக மாட்டாங்கடா. இப்போ ஹிந்தி உறவுகளே, இந்நேரத்துக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி. ஹிந்தியில் கமெண்ட் போட்டாலும் படிக்க தெரியாது. தமிழ்நாடு, ஆ எஸ் எஸ் தமிழ்நாடு தமிழ்நாடு. நீங்கள் காலை இட்லி, மதியம் பரோட்டா, ஆ நைட்டில் உப்புமா. சாப்பாடு சாப்பிட்டுட மாதிரி இருக்கிற தமிழ்நாடு தமிழ்நாடுப்பா.
அச்சா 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 அச்சா. ஹாயப்பா, சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க மறு வாங்க வாங்க மகளே, சர்மி மகளே வருக வருக. அப்பாவோட நேரில் வந்து மிக்க மகிழ்ச்சி மகளே, வாழ் வாங்க. மகள்லாம் சாப்பிட்டீங்க? அச்சா அச்சாங்கிறாங்க. ரியாசு என்ன யோசனை பார்க்குற? என்ன சாப்பாடு? சிக்கன் ரைஸ் சாப் சிக்கன் சாப்பாடு, சிக்கன் ரைஸ் மகளே. சர்மி அப்பாவோ சாப்பிட்டது சிக்கன் ரைஸ் சாப்பாடு மகளே. மகள்லாம் சாப்பிட்டீங்க? எங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொன்னேன். அப்படியா? உங்கள் அம்மாவா? என்ன ஊருக்கு? சர்மி மாறி சாப்பிட்டேன்னு கேட்குறாங்க. ரியாசை வணக்கம் சொல்லலாம் சர்மி. இட்லி கார சட்னிங்கிறாங்க சர்மி மகள். சர்மி வணக்கம், வாங்க வாங்க சொல்கிறாங்க ரியாசு. அனைவரும் வருக வருக. இந்த விழுப்புரத்துலேருந்து கேப்டன் ராஜுலு சேனலுக்கு அனைவரும் வருக வருக வரவேற்கிறேன். வாங்க வாங்க. ரோஜாமா வருவா வருவாங்கடா ரியாசு, கண்டிப்பாக ரோஜா வருவாங்க. கலிங்கப்பட்டி வைகோவூர். ஓஹோ, கலிங்கப்பட்டி போயிட்டாங்களோ? அம்மா நல்லா இருக்கிறாங்கடா. மாருதுரை அம்மா எப்படி இருக்கிறாங்க? அம்மாவை கேட்டால் சொல்லுங்கள். மாரி மாரின்னு கல் பல்ல கடிக்கிறாங்க சர்மி. ஏம்மா என்னம்மா கோபம் மேலே? மாரி சர்மி அக்கா பார் பல்லு கடிக்கிறான் பார், என்னன்னு கேளு. ஏன்டா அக்கா கிட்ட பேசல? பிச்சைக்காரன் வாங்க வாங்க ஐயா, பிச்சைக்காரன் வந்துருக்கிறீங்க என்ன நேர்லைக்கு மிகவும் வருத்தமாக உள்ளது. பிச்சைக்காரன் பேரை வச்சிருக்கிறீங்க. ஏங்க நல்ல நான் உங்கள் நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, உங்கள் குடும்பமும் நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. பிச்சைக்காரன் நீங்கள் பிச்சைக்காரன் இல்லைங்க, நீங்கள் லட்சாதிபதி. அப்படியா? பிச்சைக்காரனுக்கு நீங்கள் காசு எதுவும் போட வேண்டாம், நான் போட்டு விட்டேன் உங்களை. ரொம்ப சந்தோஷம்பா. இப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் நல்லமா நல்லா இருக்கிறேன்பா. பிச்சைக்காரன் மனசை மனசார வா நெஞ்சார வாழ்த்துங்களோடு ரொம்ப சந்தோஷம் பிச்சைக்காரன்.
பல்ல கடிச்சா இருக்குதா? பல்லும் போயும் போகுது சரிமாக்கா. பிச்சை வேணா சொல்கிறாங்க சர்மி மகள். யாரோ என்னை பற்றி உங்களிடம் சொல்லியிருக்கிறார்கள், உங்களுக்கு உண்மை தெரிந்து விட்டது. அப்படி இல்லைப்பா, பிச்சைக்காரன் சொல்லுவது எனக்கு தெரியும். பிச்சைக்காரன்லாம் லட்சாதிபதியாக இருப்பீங்க, அதுதான் பிச்சைக்காரன் வந்திருக்கிறீங்க. இனி இந்த இனி இந்த பக்கம் வந்தால் என்னைய இன்கம் டேக்ஸிலிருந்து பிடித்து கொடுங்க. ஓஹோ, ஏன்பா அப்படி சொல்கிற? இன்கம் டேக்ஸில் பிடிச்சி கொடுக்க மாட்டான், எந்த டேக்ஸும் பிடிச்சி கொடுக்க மாட்டான். இன்னும் நேரில் வந்து மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களுடைய குடும்பமும் நீங்களும் மேன்மையாக வளர்ச்சியடைய வாழ்த்துக்கள். ப்ரோ இல்லை பிச்சையா சார் வணக்கம். பிச்சையா சார் வணக்கம் சொல்கிறாங்க நம்ம மாரிதுரை பிச்சைக்காரன் தம்பி. என் தம்பி வாழ்த்து சொல்கிறான் பார். வாங்க தலைக்கோட்டை தளபதியே வருக வருக வணக்கம். பிச்சைக்காரன் நீங்கள் என்ன ஒரு ப்ரோ இல்லை பிச்சைக்காரன் சர்மி பிச்சை மக மகள் தான் மகள் தான்ப்பா. பொண்ணு நான் நான் பொண்ணுங்கிறாங்க. அப்பம் அப்பம் நீங்கள் லேடிஸ் அப்படிதானே? உங்களை எப்படி கூப்பிடு? உங்கள் பெயர் சொல்லு. சர்மியான்னு கூப்பிடுங்க. ஆமாம் பிச்சைக்காரன், உங்கள் பெயர் சொல்லவும். வாங்க வாங்க வணக்கம் பிச்சையா சார். சர்மியான்னு கூப்பிடுங்க சொல்கிறாங்க மகள். வாங்க வணக்கம் பிச்சையா சாருங்கிறாங்க நம்ம மாரிதுரை. வருக வருக என் சொந்தங்களே, என் அன்பு உள்ளங்களே, அனைவரும் சாப்பிட்டீங்களா? பிச்சைக்காரன் தம்பி எந்த ஊர் நீங்கள்? நான் வந்து விழுப்புரம்பா. யாரையும் காணோம். ரியாஸை வரும் வரும். இப்போ இப்போ தான் லைவ் லேட்டாக ஆரம்பிச்சுண்ணா ரியாஸு. லைவ் போட்டு பாஞ்சு நிமிஷம் ஆகுது. உங்கள் சேனலுக்கு வந்தது உடனே எனக்கு சாறு மோர் எல்லாம் கிடைத்திருக்கு. நீங்களும் ஒரு கூழ் ரெசிபி கொடுத்து விடுங்கள் கொடுத்து விடுங்கள் கிளம்பி விடுகிறேன். பிச்சை உங்கள் பெயர்னு கேட்குறான் பாரு சருமி. யாரோ காணும். ரியாஸே வருவாங்க எடுக்கிறா, அவசரப்படாதா.
தர்மியை வணக்கம் சொல்கிறாங்க. பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் தம்பி, பிச்சைக்காரன் பேர் வச்சிருக்கவங்களாம் பணக்காரன் தான் தெரியுமா? யார் சொல்ல தெரிஞ்சுக்கல, பேரே தானே. ரொம்ப சந்தோஷம். என்ன பிச்சைக்காரன் பேரெல்லாம் ரொம்ப பணக்காரங்க. ஓ தர்மி, அது பேர் பிச்சைக்காரன் தானா? ஓ சந்தோஷம் பிச்சைக்காரன் தம்பி. இன்னும் வைக்கல, இதுதான் என்னோட பேர். சரிம்மா, சரி தம்பி. பிச்சைக்காரன், சரி சரி சரி. பிச்சைக்காரன் இந்த அண்ணன் நேரில் வந்து மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். உங்கள் வீட்டு அண்ணன் நலமா? சரிமே அக்கா, நான் தூக்கிட்டா. ஆய் மாதிர யாருக்கும் ஸ்பேனை கொடுக்கல. ஸ்பேன் என்ன பண்ண போகிற? மாதிர ஸ்பேன் வேணுமா? ஐயோ, அப்படியே பிச்சைக்காரன், நான் ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் இருக்கும் இரு ஒரு ஒரு நாள் ஒரு ஊரில் இருக்கும் எந்த ஊரை சொல்ல சொல்லுங்கள் உங்கள் பி பிடிச்ச ஊரை. என் தங்கையை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள், எதற்காக? பிச்சைக்காரன் பேனர் இல்லையா? கோடீஸ்வரன் வணக்கம். பிச்சைக்காரன் என் மகன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கோடீஸ்வரன் வணக்கம் சொல்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஏண்டா சும்மா நல்ல வேலையாக எடுத்தி நல்ல வேலையாக எடுத்தீங்க. எஸ் கன்ஃபார்ம். இன்றைக்கி என் இன்றைக்கி எப்படி எப்படி என் வீட்டுக்கு ரைட்டு வந்துடும். நல்ல வேலையை பார்த்து விட்டீர்கள். பிச்சைக்காரன் யார் ரைடெலாம் வரமாட்டாங்க. ரைடை வந்து என்கிட்ட அனுப்புங்க அவரை. மாருதி என்ன முடிக்கிற?
பத்தியா பிச்சைக்காரன் தம்பி, என் மகன் சொல்கிறான் பார், கோடீஸ்வரன் சொல்லி சிரிக்கிறான் பார். பிச்சைக்காரன் தம்பி, இப்போ எந்த ஊர் எந்த எந்த ஊரில் இருக்கிறீங்க? வருக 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 என் பாசமுள்ள பேராண்டி, வருக வருக. பாசமுள்ள தாத்தா வணக்கம். அன்புள்ள சர்மியத்தை வணக்கம். எங்கள் பா பாச தளபதி மாரி வணக்கம். அண்ணா வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? எதுக்கு காவல்துறைக்கு சிரமம்? நீங்களே பிடித்து கொண்டு உள்ளே விட்டு விடுங்கள். ஜெயிலுக்கு ரியாஸ் சூப்பர் சூப்பர் வேலை பார்க்குறீர்கள். ரியாஸ் எல்லாம் அப்படி பிச்சைக்காரன் தம்பி, என் ரியாஸ் மகன் அப்படி செய்ய மாட்டாங்க. நான் தான் முதல்ல. ஆமாண்டா, இனி என் வாழ்க்கை எங்கேயோ போயிடும். வாழ்த்துக்கள் ரியாஸ், இப்படி தான் வாழ வேண்டும். போட்டு கொடுத்தது பிச்சைக்காரன், உங்கள் வாழ்க்கை இனி பணக்காரனாக வாழ வேண்டும். நான் ரசம் சாதம் வெண்டைக்காய் பொரியல் சாப்பிட்டேன். அப்படியா? எங்கே போச்சு இந்த அம்பூரி போட்ட தங்கச்சி? பிச்சைக்காரன், உங்கள் தங்கச்சி சர்மி எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கிறாங்க. வீரா சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேங்கிறாங்க சர்மி. அது அதை காட்ட அம்பானி தெரியல, அப்படி ஒரு கலர். சிங்கம் என்றால் அது நம்ம வீரசிங்கம் தான். வணக்கம். ஆமாடா மாதிரிடா. ஆமாம் ஆமாங்கிறான் சர்மி. யார் அது? என்னையா அண்ணா எனக்கு கால் பண்ணுங்க. அப்படியா? நம்பர் கொடுங்க, கால் பண்ணுறேன். தங்கியா தங்கியே ஆற்றை வைப்பதை விட ஒரு மரம் வையுங்கள். அதை பார்த்து பார்த்தாவது மற்றவங்க திருந்திட்டும். உங்களால் முடிந்தவரை செய்யுங்கள் உதவி. கண்டிப்பாப்பா. ஆ இந்த உலகம் அழிவு நோக்கி இந்த உலகம் அழிவு நோக்கி போய்கொண்டிருக்கும். இந்த மரம் செடிகள் கொடிகள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது. அதான் தங்கியே உங்களை ஒரு மரம் உங்கள் வீட்டில் வைத்தால் தப்பில்லை என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக. லிங்கியா உங்கள் நம்பர் கொடுத்துருக்கிறீங்க. முள்ளம்பன்றி முனியாண்டி வாங்க வாங்க.
முள்ளமண்டி முனியாண்டி வாங்க வாங்க. என் நேரலைக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துகள் வாழ்த்துகள். டிகிரி டிப்ளமா படித்திருக்கிறேன் அப்படின்னா நானே நானாக சொல்ல சொல்ல ஊருக்குள்ளே சொல்லிக்கிறேன். அண்ணா கால் பண்ணுங்க கண்டிப்பாக. உங்கள் பெயர் என்ன தெரியவில்லை. ரீகா ரிங்கான்னு போடு, ரிங்கியா போடுகிறீங்க. உங்கள் பெயர் சொல்லுங்கள். ரோஜாமா தேச ரோஜா மகள் வரலையே, ரோஜா தங்கச்சி வரலையே. ஓ தங்கச்சி, உங்கள் டிபியில் ஒரு மரம் வையுங்கள். சைடு பார் சைடு வருவதே உங்கள் வீட்டுக்கு தானே அப்பா. ஏனென்றால் நான் பணம் பணப்புறம் உங்களிடம் தானே கொடுத்து வைத்திருக்கிறேன். முள்ளமண்டு பணி மல்லிமண்டு முனியாண்டி சர்மியையும் சொல்லி சிரிக்கிறாங்க. திவாகர் மதுரையா? திவாகர் உன் பேர்? எதுக்கு கால் பண்ணும்? என்ன பேச போகிறீங்க? சூப்பர் தம்பி, மகிழ்ச்சி. அடுத்த தடவை பார்க்கும்போது உங்கள் டிபியில் ஒரு மரம் இருக்க வேண்டும் கண்டிப்பாக. சத்யா மியூசிக். ஆ என்னது?
ஃபேன் கொஞ்சம் போட, அம்மா கொசு கடிக்குது கையில.
ஆ புள்ளுதுங்கிற
நான் இந்த போத்திக்குது.
சத்யா மியூசிக். யோ பூமரா நேப்படி கமாண்டு. முள்ளமண்டி முனியாண்டி ஐயா சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன் முள்ளமண்டி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இனிய இரவணக்கம் அண்ணா. வாங்க வாங்க சகோதரி ரோஜா தங்கை. முள்ளமண்டி முனியாண்டி சரிமை சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. முள்ளமண்டி கால் பண்ணுங்க ப்ரோ. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்பா முனியாண்டி கடவுளே தெய்வமே வணக்கம். பிச்சைக்காரன் உங்கள் அப்பா முனியாண்டி. அப்போ முனியாண்டி கடவுளே தெய்வம் வணக்கம் சொல்கிறாங்க பிச்சைக்காரன். சாப்பிட்டேன் மதுரை, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. லைக் ஓகே, ரொம்ப சந்தோஷம் தங்கச்சி. உங்கள் லைவ் பார்ப்பேன் அப்படிங்களா? நான் சாப்பிட்டேன் சர்மி. ராஜாம்மா சிரிக்கிறாங்க சர்மி. கால் பண்ணி ஹை how are you கேளுங்க ப்ரோ. கண்டிப்பாக சர்மியும் சொல்லியிருக்கிறான் ராஜா. கண்ணன் ரகுபதி சிவகங்கை சேமை வாங்க வாங்க. நேரில் வந்து மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.